ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாமா வந்து பக்கத்தில் அமரு. உனக்கு தேவைப்படுவது என்னவென்று அறிந்து அந்த அத்தனை விஷயத்தையும் உனக்கு ஒவ்வொன்றாக நான் அள்ளி கொடுக்க தயாராகிவிட்டேன். எத்தனை நாள்தான் அம்மா கவலைகளோடு இருப்பாய்? கவலைகளோடு இருந்த நாட்கள் எல்லாம் போய் உனக்கு இன்பமான காலங்கள் வந்துவிட்டது. எல்லா நிலைமையிலேயும் சோதனைகளும் வரும் என்றே நினைக்கிறாய். ஆனால் சோதனைகளுக்கோ இல்லை மற்ற விஷயங்களுக்கோ இங்கு வேலை அல்ல. யதார்த்தமான பேச்சுகளுக்கு தெய்வங்கள் அனைவரும் உனக்கு கட்டுப்படுவோம். நீ எப்பொழுதுமே யதார்த்தமான பேச்சு கொண்டவள்தான். எப்பொழுதும் எந்த ஒரு சின்ன கவுடான ஒரு விஷயத்தையும் நீ பேச மாட்டாய். எல்லா நேரத்திலேயும் எல்லாரிடமும் அன்போடும் எல்லாரிடமும் ஆதரவாகவும் இருப்பாய். உன்னுடைய இந்த அழகான ஒரு உண்மையான ஒரு பேச்சுக்கும் உண்மையான ஒரு உறவுக்கும் எப்பொழுதும் இந்த வாராகி ஒரு மிகப்பெரிய சிறந்த ஒரு நல்ல விஷயங்களையே செய்து கொடுப்பேன். நீ என்றும் நீயாக இரு, நான் என்றும் நானாக இருந்து உனக்கு செய்ய வேண்டிய அத்தனை விதமான மாற்றங்களையும் அத்தனை விதமான ஏற்றங்களையும் செய்து கொடுப்பேன். நீ என்னதான் வாழ்க்கையில் நீ என்னதான் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்தாலும் சரி, அதை பற்றி எனக்கு கவலை அல்ல. உனக்கு நடக்க வேண்டியதும் உனக்கு ஆசையாக எதெல்லாம் கிடைக்க வேண்டுமோ அது அனைத்தும் நலமோடும் வளமோடும் அமையும். தெய்வங்கள் உன்னை கூடிய சீக்கிரம் நல்ல இடத்திலேயே கொண்டு வந்து சேர்க்கும். நீங்களாக எதையும் நினைத்து கவலைப்படாதீர்கள். எதிர்காலத்தை பற்றிய யோசனைகள் வேண்டாம். அற்புதங்கள் மட்டுமே உங்களை வந்து சேர ஆரம்பிக்கும். இந்த வாராகியுடைய கருணையினால் நிச்சயமாக சத்தியமாக நலமோடே இருப்பீர்கள். எப்பொழுதும் எல்லா நாளும் உன் கூடவே இருப்பேன். ஜெய் வாராகி.